கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு மற்றும் மாகாண சபைகளின் கீழ் செயற்படும் கடற்றொழில் நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்து தேசிய மட்டத்தில் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் நோக்கில் ஒரு விசேட கலந்துரையாடல் இன்று கடற்றொழில் அமைச்சு கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அமைச்சின் செயலாளர் கலாநிதி PK Kolitha Kamal Jinadasa அனைத்து மாகாண சபைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தி மாகாண பிரதம செயலாளர்கள், அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டார்கள். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மத்திய அரசுக்கும் மாகாண சபைகளுக்கும் இடையில் நிலவுகின்ற ஒருங்கிணைப்பு குறைபாடுகளால் வளங்கள் வீணடிக்கப்படுவதாகவும் திட்டங்களின் வினைத்திறன் குறைவதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த கலந்துரையாடலின் போது மத்திய அரசு மற்றும் மாகாண அதிகாரிகளுக்கு இடையிலான இடைவெளியை குறைத்து வள விரயத்தை தடுத்து வெளிப்படைத்தன்மையோடு செயற்படுவதன் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. அதற்கமைய தேசிய நீர்வாழ் உயிரின வளர்ப்பு அபிவிருத்தி அதிகார சபை மாகாண அமைச்சுகளோடு இணைந்து நீர்த்தேக்கங்களுக்கான ஒருங்கிணைந்த வர்த்தக திட்டத்தை தயாரிப்பதற்கு தன்னிறைவு அடையும் வகையில் நன்னீர் மீன் குஞ்சுகளை இருப்பு செய்வதற்கான ஒரு பேண்தகு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்டது. இந்நிகழ்வில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் ரத்னகமகே, மாகாண சபை, மத்திய அரசு என்ற பேதமின்றி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். வளங்களை வினைத்திறனாக முக்கியத்துவம் செய்து கடற்றொழில்துறையை, குறிப்பாக நன்னீர் மீன்பிடித்துறையை கட்டியெழுப்புவதற்கு இந்த ஒருங்கிணைந்த வேலை திட்டம் இன்றியமையாதது என்றும், ஒரு நாடாக எமது உற்பத்தி பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் கடற்றொழில்துறைக்கு ஒரு பெரும் பங்கு உள்ளது என்றும் தெரிவித்தார். இந்த ஒருங்கிணைந்த திட்டத்தின் மூலம் மத்திய அரசு மற்றும் மாகாண சபைகளினால் ஒதுக்கப்படும் நிதி ஒதுக்கீடுகளை மிகவும் பயனுள்ள வகையில் பயன்படுத்த எமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டுக்கான ஒருங்கிணைந்த செயற்பாட்டு திட்டம் ஒன்றை தயாரிப்பதென்றும் இங்கு தீர்மானிக்கப்பட்டதோடு, இந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறையின் மூலம் இந்த நாட்டின் கடற்றொழில்துறையில் ஒரு புதிய மறுமலர்ச்சி ஏற்படுத்த அமைச்சு எதிர்பார்க்கின்றது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் கனடாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நத்தலி ஜி ட்ரூயின் இடையேயான சந்திப்பு புதுடில்லியில் இடம்பெற்றதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கனடாவின் ஆல்பர்டாவில் உள்ள கனனாசில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் கனடா பிரதமர் கார்னிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் நீடிப்பாக இந்த இருதரப்பு சந்திப்பு நடைபெற்றதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த சந்திப்பின் போது அரசியல் தலைமையின் உயர் மட்டங்களில் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் தெளிவான உந்துதலை இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டார்கள். தீவிரவாத எதிர்ப்பு, நாடு கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுதல் மற்றும் உளவுத்துறை பகிர்வு உட்பட இருதரப்பு உறவை முன்னோக்கி எடுத்து செல்வது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் அரசுக்கு எதிரான போராட்டங்களின் போது இடம்பெற்ற கொலைகள், தீ வைப்பு மற்றும் பிற வன்முறை செயற்பாடுகளை விசாரிக்க ஒரு உயர்மட்ட ஆணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழுவுக்கு முன்னாள் சிறப்பு நீதிமன்ற தலைவர் கௌரி பகதூர் கார்கி தலைமை தாங்குகின்றார். போராட்டங்களின் போது இடம்பெற்ற வன்முறை மற்றும் போலீசாருடனான மோதல்கள் காரணமாக சுமார் 72 பேர் கொல்லப்பட்டார்கள். இதற்கிடையில் நேபாள பிரதமர் சுஷீலா கார்கி நாட்டின் இடைக்கால அமைச்சரவையில் மேலும் 5 அமைச்சர்களை நியமித்துள்ளார். அதன்படி போராட்டங்களை தொடர்ந்து இடம்பெற்ற ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு நியமிக்கப்பட்ட நேபாளத்தின் புதிய அமைச்சரவையில் தற்போது 9 அமைச்சர்கள் உள்ளார்கள்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.